அறிவும் மனிதருக்கு அழகு. இது தந்தை பெரியாரின் அற்புதமான வாக்கு. நேரத்தை பகுத்தாய்வு செய்ததால் ஒரு நிமிடத்தில் என்னுடைய வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வந்திருப்போர் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ந. தேன்மொழி அவர்கள் ஒரு சாதாரண பெண்மணியாகவே தனது வாழ்க்கையை தொடங்கினார். மற்ற பெண்கள் போலவே குடும்ப பொறுப்பை ஏற்று தன்னுடைய குடும்ப பணியை கவனித்துக் கொண்டிருந்தவர் இன்று மிகப்பெரிய எழுத்தாளராக அறியப்படுகிறார். அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்களின் கருத்துக்களை உள்வாங்கியதால், தந்தை பெரியாரை முழுமையாக அவர் படித்ததால், தந்தை பெரியாரை முழுமையாக பின்பற்றியதால் இந்த நிலையை அடைந்திருக்கிறார். உயிர் வலி, தவிப்பு, இன்னும் ஏராளமான புத்தகங்கள் இந்த எழுத்தாளர் உலகத்திற்கு அவர் அளிக்க வேண்டும். வாசகர்கள் அதை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்நிலையை அடைந்ததற்கு அவரது இணையரும் காரணம். தோழர் அன்பரசன் அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி மகிழ்கின்றேன். இவர் இன்னும் பல படைப்புகள் கொண்டு வர வேண்டும், அதற்கான முயற்சிகளில் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த வேலூர் மாவட்ட திராவிடர் கழகத்திற்கு நன்றி, நன்றி.
நன்றி ஐயா. அடுத்ததாக குடியாத்தம் இன்னர்வில் சங்கத்தின் தோழர் வசந்தி லட்சுமிபதி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நான் பெரிதும் மதிக்கின்ற ஐயா சடகோபன் அவர்களுடைய அறிமுகம் கிடைத்தவுடன் என்னுடைய நட்பு வட்டாரங்கள் மிகவும் பெருகின. அப்படி கிடைத்த நட்புதான் தேன்மொழி அவர்கள். பல வருஷங்களுக்கு நான் முன்னாடி எப்படி நான் தேன்மொழிய பார்த்தேனோ அதே போல புன்னகையோட பொலிவோட இன்னைக்கும் அவங்க இருக்காங்கன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதற்கு சாட்சிதான் தேன்மொழி அவர்கள். அழகான ஒரு தலைப்புல தவிப்பு அப்படின்ற அந்த கவிதை படைப்பு ஒவ்வொரு பெண்ணினும் இதய துடிப்பு. நான் படிக்கும் பொழுது நினைச்ச ஒவ்வொரு கவிதையும் ஐயோ எனக்காக எழுதுனது போல இருக்கேன், நான் மட்டும் இல்ல எல்லா பெண்ணும் அப்படிதான் நினைப்பாங்க. தேன்மொழி சென்னையில இருக்காங்க. வேலை பளு அவங்களுக்கு அதிகம். குடும்பங்களில் பெண்களுக்கு நேரம் ஒதுக்கப்படுவதில்லை. அவளுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. லட்சிய பயணங்களுக்கு எப்பவுமே தடைகள் தான் இருக்கும். அந்த சூழ்நிலைகளில் தேன்மொழி கரைந்து போகாமல் அதனை கடந்து வந்து இவ்வளவு அற்புதமான படைப்பை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக பெரிய கவிஞர்கள் பட்டியலில் அவர் இடம் பெறுவார் என்று மனமாற நான் வாழ்த்துகின்றேன்.
நேரமின்மையால் இரண்டே இரண்டு கவிதை, என்னை பாதித்த இரண்டு கவிதைகளை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். சீக்கிரம் முடிச்சிடுறேன், ஒரே நிமிடம். பெண்ணாக பிறந்ததினால் பேதை இவள் காலமெல்லாம் கண்கலங்கி நின்றேனே கடைசி வரை உன்னோடு. ஒரு திருமணம் ஆனவுடன் ஒரு பெண் என்ன நினைக்கிறான்னா, என்னுடைய துன்பங்களை போய் நான் யாரோட பகிர்ந்துப்பேன், என்னை அவமானப்படுத்துறாங்க, என் மேல பொய்யாக குற்றங்கள் சுமத்துகிறார்கள், ஏதேதோ பேசுறாங்க, நான் அப்படி கிடையாது, நான் உன்கிட்ட வந்து அழுது சொல்றேன். ஏன் சொல்றேன்னா நீ போய் அவங்களோட சண்டை போடணுன்றதுக்காக கிடையாது, எனக்கு ஆறுதல் சொல்லு, அது ஒண்ணு போதும், என் கரத்தை பிடிச்சு நான் இருக்கேன் அப்படின்னு ஒரே ஒரு சொல் சொல்லு, அப்பப்ப உன் விழிகளால அன்பா என்ன பாத்துரு, அதுதானே தேன்மொழி அந்த கவிதையின் பொருள். அதை விட்டுட்டு வளவளவள நான் பேசணுமா செய்யணுமா ஏதேதோ சொல்லி என் மனதை புண்படுத்தியும் கூட நான் உன்னை விட்டு போக ஒரு இரண்டு நிமிஷம் போதும், ஆனால் நான் அப்படி விட்டு போகின்ற பெண் கிடையாது, உன்னால என்னுடைய உறவுகளை நான் இழக்க விரும்பவில்லை என்ற ஆழமான பொருள் அந்த கவிதையில நான் உணர்ந்தேன். இன்னொரு கவிதை, விழிகளின் ஈரம் தலையணையை தகர்த்து விடிந்த பொழுதில் உணர்வுகளை விழுங்கியவளாய் அன்றாட பணிகள் அவசரமாய் அழைக்க யுத்த விடல் யுத்த வலி நிரம்பியும் வலிக்காது புன்னகைத்தாள். எத்தனையோ வலிகள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, சொல்ல முடியாத துன்பங்கள் இருக்கு. ஆனாலும் அவள் போய் அங்க என்ன பண்றானா, தலையணையதான் நினைக்கிறா. ஒவ்வொரு பெண்ணும் தலையணையை நினைக்கிறா. வெளியே வந்த உடனே அவளுடைய சிவந்த கண்ணை பார்த்துட்டு குடும்பத்தார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா இந்த பொம்பளை தானே, அவங்க சொன்னாங்க பார் புவியரசி அப்படிதான் சொல்வாங்க, இந்த பொம்பளை தானே என் பையன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்து அப்பான்னு படுத்திருப்பான், போய் அம்மா வீட்டுக்கு போகணும்னு புலம்பி அழுதுருப்பா, பட்டுப்புடவை வேணும்னு கேட்டு அழுதுருப்பா, நகை வேணும்னு கேட்டு அழுதுருப்பா. இப்படிதானங்க எல்லாருமே அந்த பெண்ணின் மனதை நீங்கள் ரணமாக்குகிறீர்கள். அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நாங்க மனசு வலிச்சு வரும் பொழுது உங்க தோள்களை கொடுங்கள் சாய்ந்து கொள்ள, உங்கள் விழிகளில் எங்களுக்கு அன்பை பரிமாறுங்கள். எந்த ஆசா பாசங்களுக்கும் பெண்கள் அடிமையாக மாட்டாள். அவளுக்கு வேண்டியதெல்லாம் அன்பு, அரவணைப்பு, தூய்மையான அன்பு, நல்ல ஒரு அரவணைப்பு மட்டும் இருந்தால் காலமெல்லாம் அவள் விழுந்து கிடப்பாள். தேன்மொழி, நீங்க பெரிய கவிஞராக வளரணும், நிறைய கவிதைகள் படைக்கணும். புவியரசி சொன்ன மாதிரி அடுத்த வாழ்த்துறை நாங்கள் நீண்டதொரு வாழ்த்துறையா வழங்கணும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. அடுத்ததாக குடியாத்தம் நகரமன்ற துணைத் தலைவர் தோழர் பூங்கொடி மூர்த்தி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் மாவட்ட திராவிட கழக சார்பில் குடியேற்றம் ந. தேன்மொழி அவர்களின் தவிப்பு நூல் திறனாய்வு நிகழ்ச்சியில் பங்கு பங்கு பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்கள். அதை போல் இப்போ வந்து பேசினவங்க எல்லாம் குடியாத்தத்திலேயே வந்து முதல் பெண் கவிஞர் வந்து இவங்க தேன்மொழி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்து இன்னும் குடியாத்த நகராட்சி சார்பாக எனக்கு மிகவும் மிகவும் பெருமையாக உள்ளது. அதுவும் பாத்தீங்கன்னா எங்க வார்டுல ஒரு கவிஞர் இருக்கிறாங்க, பெண் கவிஞரா இருக்கிறாங்க, முதல் முதல்ல உருவாகி இருக்கிறாங்க அப்படின்றதே எங்களுக்கு ஒரு பெருமை, எங்க வார்டுக்கு ஒரு பெருமை. இன்னும் பல நூல்கள் வந்து உம் சகோதரி தேன்மொழி அவர்கள் உருவாக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, இப்போ பாத்தீங்கன்னா புவியர புவியரசி அக்கா சொன்னாங்க, நம்ம வந்து சீரியல் வந்து பாக்குறவங்க வந்து சொல்ற சொல்றதுதான் நான் கேக்குறேன், நானும் சீரியல் பாக்குறது இல்ல. பெண்ணுக்கு வந்து பெண்ணு தான் அடிமை, இது பெண்ணுக்கு பெண்ணு தான் வந்து எதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கு. ஆனா இப்பெல்லாம் சீரியல்ல பாத்தீங்கன்னா பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறதே பெண்கள் தான். அந்த மாதிரிதான் அவங்க எடுக்கிறாங்க, படம் எடுக்கிறதும் அந்த மாதிரிதான் எடுக்கிறாங்க. ஆனா பெண்கள் அந்த மாதிரி இருக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் செய்யறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெண்கள் வந்து அந்த குணத்தை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா நாலு பெண்கள் சேர்ந்தாங்கன்னா ஒரு பெண்ணை பத்தி பேசுறாங்க, அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் வழக்கத்துல வந்து நம்ம சொல்லிக்கிறதா, அந்த நாலு பேர் சேர்ந்துட்டாங்க சேர்ந்துட்டாங்கன்னா வந்து யார யார் குடும்பத்தை பத்தி பேசுவாங்களோ அப்படின்லாம் நம்ம சொல்வோம். ஆனா அது இயற்கை நடக்கிறதா, நடைமுறையில இருக்கிறதா, அது வந்து தப்புதான். ஆனா நாலு ஆண்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து பேசுறாங்க, ஆனா அது தப்பு இல்லையா? அத வந்து மாத்திக்கணும். பெண்கள் வந்து குழந்தையா பிறக்கவே கூடாது, அவங்கள வந்து கருவிலேயே அழிக்கணும் அப்படின்ற ஆஹ் கருத்தை மாத்தி பெண் குழந்தையை கொண்டாடும் நிலை வந்த இந்த த தமிழகத்துக்கோ இல்ல இந்தியாவுக்கோ பெண்களை வந்து உயர்த்தி கா காட்டும் நிலையும் வர வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு சகோதரி தேன்மொழி அவர்களுக்கு அவர்களின் பல நூல்கள் எழுதி இன்னும் உயர உயர வளர வேண்டும் என்பதை என்னுடைய விருப்பமாக தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அவர்களுக்கு ஒரு சிறப்பு செஞ்சிடலாம்.